உரையாற்றுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே இன்னைக்கு நம்மளுடைய கொங்கு மண்டலத்தில் ஒரு மிக முக்கியமான நாளாக இன்று தெரிகிறது. இந்த கொங்கு மண்டலமானது பல விஷயங்களுக்கும் பேர் போனது. அதாவது தொழில்நுட்பத்துக்கும் சரி, விவசாயத்துக்கும் சரி, படிப்புக்கும் சரி, மருத்துவக்கும் சரி, பல இதுக்கும் பேர் போன இந்த கொங்கு மண்டலம் இன்று இந்த புது அரசியல் மாற்றத்துக்கு ஒரு துவங்கும் இடமாக வரும் என்று நம்பிக்கையோடு இந்த துவக்க விழாவுக்கு வந்துள்ள அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேடையில் தோழமை கட்சிகள் என்று பலரும் வந்திருக்கின்றன. திரு தமிழரசன் அவர்களும் சரி, மற்ற விவசாய கட்சிகளும் சரி, வளரும் தமிழகமும் சரி, மற்ற கட்சிகள் தோழமை என்பது சிறிது பெரிது என்று பார்க்காமல் ஒரு மாற்றத்துக்கு முதல் படியாக தோள் கொடுக்க வந்திருக்க எல்லா கட்சிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று. அதாவது 1942 குவிட் இந்தியா மூமெண்ட் அப்படின்னு ஒன்று காந்தியடிகள் ஆரம்பித்து வைத்தார். அப்படி என்றால் வெள்ளையனே வெளியேறு என்ற ஒரு துவக்கத்தை போல இன்று ஊழல் செய்யும் கட்சிகளே வெளியேறு என்ற அந்த முழக்கத்தை இன்று ஆரம்பிக்க போகிறோம். அதாவது ஊழல் ஒன்று, இன்னொன்று கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத அரசியல்வாதிகளும் வெளியேற வேண்டும் என்ற ஒரு முழக்கத்துக்கு இது ஒரு துவக்க விழாவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். சிலர் இந்த கொங்கு மண்டலத்தை அவங்களுடைய கோட்டையாக நினைக்கின்றார்கள். அந்த கோட்டையில் இருந்துதான் நாம் இந்த புரட்சியை துவங்க வேண்டும் என்கின்ற ஓர் நோக்கத்தோடு இங்கு இந்த விழாவை ஆரம்பிக்கப் போகிறோம். கட்சி ஆரம்பித்து நம்மவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் முடிந்து நமக்கு இந்த ஒரு தேர்தல் ஒரு சவாலாக வந்திருக்கிறது. அந்த எந்த சவாலையும் நாம் பயமில்லாமல் சந்திப்போம் என்றதுக்கு நிகராக இன்று மற்ற கட்சிகள் 20 சீட்டில் கூட, 20 பாராளுமன்ற தொகுதியிலும் கூட ஒரு அதுக்கு மேல் நிற்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாத சமயத்தில் இன்று 40 தொகுதிகளும் நம் வேட்பாளர்கள் நிற்கப் போகிறார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் 18 இடைத்தேர்தல் உள்ள இடங்களுக்கும் சரி, அந்த இடைத்தேர்தலானது நிச்சயமாக சில மாதங்களோ மீறினால் ஒரு வருடத்துக்கு தான் இருக்க போகிறது. இருந்தாலும் அந்த தேர்தலையும் நாம் சந்திக்கிறதுக்குண்டான ஒரு பலம் இருக்குது என்று காமிப்பதற்கு போல அடையாளமாக அந்த 18 தொகுதிகளையும் நாம் வேட்பாளரை நிற்க வைக்கப் போகின்றோம் என்பது பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு 21 வேட்பாளரை அறிவித்திருந்தார் நம்மவர். அதே போல் சிறிது நேரத்தில் மித்த 40 இடங்களும் 18 இடங்களும் பூர்த்தி செய்வதற்குண்டான வகையில் மற்ற வேட்பாளரை அவர் அறிவிப்பார். இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் நீங்கள் வந்திருப்பதற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தவர் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.